இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டரை அடி உயர ஐம்பொன்னால் ஆன விநாதரர் சிலையை அமெரிக்காவில் இருந்து மீட்டுக் கொண்டு வர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் கோரிக்கை விடுத்துள்ளார். தஞ்சை பெரிய கோவில் வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
சார், இந்த சிலையோட மதிப்பெல்லாம் எங்கேயுமே சார் ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சுன்னா இதோட லெவலெல்லாம் கோடிக்கணக்கில் போகும். பட் எக்ஸாக்டாக எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லுவான் விலை. உறுதியாக நம்ம என்னுடைய என்னுடைய கணக்கில் நாங்கள் இந்த வேலை பார்த்ததுனால இதெல்லாம் not less and உறுதியாக சொல்ல போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும். இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும், மேலே தான் போகும். இது கொஞ்சம் உயரமான உயரம்னா சார் கிட்டத்தட்ட ரெண்டரை அடி சார்.
உயரம் தோராயம் உயரம் தோராயமாக எவ்வளோ?
ரெண்டரை அடி தோராயமா. தோராயங்கிற வார்த்தை சார் தமிழில் இருக்குதுல. நீங்கள் சொன்னீங்கள தோரை அப்படிங்கிற வார்த்தை இந்த கல்வெட்டில் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் தோரை. ஆ இது சாமியோட பேர் வந்து வீணாதரர். வீணாதரர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க. ரொம்ப குறிப்பிட்ட கோயில்களில் தான் இந்த இந்த manifestation of Shiva, one of the manifestations of Shiva is Veenadharar. ஒரு சில கோயில்களில் நூறு கோயில் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு கோயில் இருக்குது சிரமம் இந்த மாதிரி தெய்வ விக்கிரகம். அது நான் சொன்ன நியூயார்க்கில் இருக்குது. அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க்கில் ஒரு விற்பனை கூடத்தில் வச்சுருக்காங்க. விற்பனைக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு போயிடும். நம்ம நடவடிக்கை எடுக்கலாம். ப்ரைவேட் கலெக்டர் வாங்கிட்டாருன்னா நம்மளால் எங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சு போடுவாங்க. நம்மளால் திருப்பி அதை கொண்டு வரது சிரமமாயிடும். That's all.